மீண்டுமாய் Global Fire Live TV கூடாக உங்கள் அற்புத நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதை இட்டு கர்த்தருக்கு நான் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தை கூடாக கர்த்தர் நம்மோடு பேசுவாராக. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இவர் யாரோ என்கிறதான ஒரு கேள்வி இன்றைக்கும் இந்த உலகத்தில் வாழ்கிறதான ஆயிரம் ஆயிரம் ஜனங்கள் உள்ளத்தில் இன்றைக்கும் காணப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. காரணம், இப்படி கோடிக்கணக்கான ஜனங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறார்கள், அவர்கள் வழிகளை நடக்கிறார்கள். ஆகவே இவர் யார் என்றதான கேள்வி இன்றைக்கும் அநேகமான உள்ளங்களை தொலைந்து கொண்டுதான் இருக்கிறது. இன்றைக்கு மாத்திரமல்ல, அன்றைக்குமாய் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் உலாவின நாட்களில் அவர் எங்கும் நன்மை செய்கிறவராக சுற்றித்திருந்ததான அந்த நாட்களிலும் கூட பிரியமானவர்களே, அவரை தேடி வந்த ஜனங்கள், அங்கு இந்த வேதபாரகர், அவரோடு கூட இந்த சீசர்கள், அந்த நாட்களில் ஆட்சி செய்தான ஏரோது ராஜா, இவர் எல்லாருடைய உள்ளங்களிலும் கூட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கூடாக வெளிப்பட்டதான அவருடைய இயற்கைக்கு அப்பாற்பட்ட அந்த வல்லமைகளை காணுதான வேளையில இவர் யாரோ என்ற ஒரு கேள்வி அவர்கள் மத்தியிலும் உண்டானதை நாங்கள் வேதத்தில் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே சீசர்கள் மத்தியில் அப்படிப்பட்ட ஒரு கேள்வி உண்டான சம்பவத்தை மார்க் 4வது அதிகாரத்துல 36 இருந்து 41 உள்ள வசனங்கள் நான் பார்க்கிறதான வேளையில, அவர்கள் ஜனங்களை அனுப்பிவிட்டு அவர் படவில் இருந்தபடியே அவரை கொண்டு போனார்கள். வேறே படகுகளும் அவரோடு கூட இருந்தது. அப்பொழுது பலத்த சுழல்காற்று உண்டாகி படவு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிற்று. கப்பலின் பின்னணியத்திலே அவர் தலையணை வைத்து நித்திரையாயிருந்தார். அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போவதும் கவலை இல்லையா என்றார்கள். அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அவர் அவர்களை நோக்கி, ஏன் பயப்பட்டீர்கள்? ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்றார். அவர்கள் மிகவும் பயந்து, இவர் யாரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுது என்று ஒருவரோடொருவர் சொல்லிக் கொண்டார்கள். இங்கே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவோட சீசர்கள் படகுல பிரயாணப்பட்டு கொண்டுதான் வேளையில ஆண்டவரை இயேசு கிறிஸ்து முன்னணி நித்திரையாக இருந்தார். அப்பொழுது தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, பலத்த காற்று உண்டாகி படகு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிற்று. அப்பொழுது சீசர்கள் பயந்து ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை அவரை எழுப்பி, ஐயரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையான்னு வேளையில் அவர் எழுந்து காற்றை எங்கள் அதட்டினார். உடனே அமைதல் உண்டாயிற்று. அதை பார்த்தபோது சீசர்கள் மத்தியில ஒரு பெரிய ஒரு கேள்வி, இவர் யாரோ, இவர் யார்? இயற்கைக்கு, காற்றுக்கு, கடலுக்கு இவர் கட்டளையிடும் போது இறையாதே அமைதலாய் என்று சொன்ன வேளையில மிகுந்த அமைதல் உண்டாயிற்றே என்று சொல்லி அவர் ஆச்சரியப்பட்டு அவர் சொல்லுகிறார்கள், இவர் யார், இவர் எப்படிப்பட்டவர்?
இயற்கை கூட இவருக்கு கீழ்ப்படுகிறதே, காற்றும் கடலும் உடனே அமைதியாகி விடுகிறதே என்று சொல்லி ஆச்சரியப்பட இருப்பார்கள். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் சர்வ சிருஷ்டிகர், சர்வ லோகாதிபதி, சர்வத்தையும் ஆளுகை செய்கிறவர், வானத்துக்கும் பூமி தேவனாய் இருக்கிறவர், அண்ட சராசரங்களை சிருஷ்டி கர்த்தராய் இருக்கிறவர். ஆகவே அவர் சொல்லும்போது சொல்லுகிறார், வானத்திலும் பூமியிலும் எனக்கு சகல அதிகாரங்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவரால் செய்ய முடியாத காரியம் எதுவுமே இல்லை. அருமையான சகோதர சகோதரி, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அவர் உலக ரட்சகராக வெளிப்பட்டவர். உலகத்தில் வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற மெய்யான ஒளியாக இந்த பூமியில வெளிப்பட்டவர். அருமையான தேவஜனமே, அவர் சர்வலோகாதிபதியாக இருக்கிறவர். அவரிடத்தில் சீசர்கள், அவருடைய சீசர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார், ஏன் நீங்கள் பயப்பட்டீர்கள்? நான் உங்களோடு கூட தானே இருக்கிறேன், படகுல தானே இருக்கிறேன். ஆகவே ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போய் ஏன் நீங்க பயப்பட்டீர்கள்? இன்றைக்கு நம்மளை பார்த்து அப்படிப்பட்ட சர்வ உள்ள ஆண்டவரை தான் கேட்கிறார். நமக்குள்ள, நம்மோடு கூட, நம்முடைய வாழ்க்கை படகுல, நம்முடைய குடும்பத்துல அவர் இருக்கிறபடினால அருமையான தேவஜனம் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட எப்படிப்பட்டதான புயலோ கொந்தளிப்போ பெருங்காற்றோ அடித்த அலைகள் எழும்பினாலும் அவர் எதுவுமே நம்மளை சேதப்படுத்தாதபடிக்கு அவர் நம்முடைய வாழ்க்கை படகில் இருக்கிறபடினால வானத்திலும் பூமியிலும் சர்வ அதிகாரம் உள்ள ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் நம்மோடு கூட நமக்குள்ள நம்முடைய வாழ்க்கை படகில் இருக்கிறபடினால எப்படிப்பட்டதான புயல் காற்று அடித்தாலும் எப்படிப்பட்டதான அலைகள் எழும்பினாலும் நாம் அவிழ்ந்து விடாதபடி, எந்த சேதமும் ஏற்பட விடாதபடி நம்மை பத்திரமாய் மறுகரைக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் இன்றைக்கும் ஜீவன் உள்ளவராய், வல்லமை உள்ளவராய், மரணத்தை வென்று உயிரோடு எழுந்தவராய், ஜீவன் உள்ளவராய் இருக்கிறபடினால அவர் நிச்சயமாகவே நம்முடைய பிரயாணத்தில் கூட இருந்து நம்மை நடத்துவார். ஆகவே இதை குறித்தும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை, திகைக்க வேண்டிய அவசியம் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எது நடந்துருமோ, என்ன நடந்துமோ, எது நடந்துருமோ, இது எப்படி ஆயிருமோ, நம்ம வாழ்க்கைப்பட மூழ்கி விடுவோம், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், இயேசு நம்மோடு கூட இருக்கிறார், நம்முடைய வாழ்க்கை படகுல இருக்கிறார், அவர் நம்முடைய நினைவாகவே இருக்கிறார். ஒருபோதும் அவரை கைவிடுவதில்லை, அவர் நம்மளை விட்டு விலகுவதும் இல்லை. உலகத்தின் முடிவு வரையும் சகல நாட்களும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் சொன்ன ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் நம்மோடு கூட இருக்கிறபடினால எதுவும் நம்மளை சேதப்படுத்தாதபடி சுகபத்திரமாய் நம்மளை பாதுகாக்க அவர் இன்றைக்கும் வல்லமுள்ளவராக இருக்கிறார். ஆமென், ஆமென்.